எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பணம் சம்பாரிச்சா நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு. ஆனா அந்த பணம் அவங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கு கொடுக்குதா அப்படின்னா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பணத்தை நம்புற அளவுக்கு பகவானை நம்பலையே அப்படிங்கிறது தான் எங்க ஆதிசங்கருடைய. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அன்பு பாசம் இதை விட பணம் தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பணம் மட்டுமே சம்பாதிச்சா பாதுகாப்புன்னு நினைச்சது அவங்க தப்பு. தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருத்திரில் கடிந்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோமா அமிர்தங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.
எம்மை பொய்மையிலிருந்து மெய்ம்மைக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், நிலையாமையிலிருந்து நிலை பெற்றிருக்கும் இட்டுச் செல்வாயாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.
அன்புள்ள ஆன்மநேயர் அன்பர்களே வணக்கம். இறையருளும் குருவருளும் என்றும் உங்களுக்கு உரித்தாகுக. இன்றைய சமய வகுப்பு சத்சங்கத்துல நம்ம பார்க்க போற பாடல் Bhaja Govintham நான்காவது பாடல். யாவத் வித்தோ பார்ஜன சக்தஸ் தாவன் நிஜ பரிவாரோ ரக்த பச்சாஜீவதி ஜர்ஜர தேகே வர்த்தாம் கோஸ்வி ந புருச்சதி கேஹே. இதுதான் அந்த பாடல். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, பொருள் ஈட்டுவதில் நாட்டம் உள்ளவனாய் இருக்கும் வரைதான் உன்னை அண்டியவர்கள் பற்றுடையவர்களாக இருப்பர். அதன் பின் மூப்படைந்த உடலில் வாழ்ந்தால் வீட்டில் எவரும் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார்கள். இதுதான் இந்த பாடல் ஒரு அர்த்தம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பொருள், பணம், அதை நோக்கியே எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் கூட பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அது ஒரு உவமை மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து அது எப்படி புரிதலோட படிக்கிறாங்க அப்படின்னா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை வள்ளுவரே சொல்லிட்டாரு, அதனால பணம் சம்பாதிக்கிறதுல நம்ம வந்து கவனம் செலுத்தணும், பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே திருவள்ளுவர் பெருந்தகை அப்படி சொல்லல. அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை. எப்படி என்றால், எவ்வாறு பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லையோ அவ்வாறு ஒரு உவமையா, ஒரு உதாரணமாக சொல்லப்பட்டதுதான் இந்த குறள். இங்க திருவள்ளுவர் வந்து அருள் பத்தி தான் பேசுறாரு. பொருள் அப்படிங்கிறது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இங்க பொருள் இல்லாதவங்களுக்கு இந்த உலகம் இல்லை, அந்த மாதிரி அருள் இல்லாதவங்களுக்கு அவ்வுலகம் இல்லை. இங்க அருளுக்கு தான் முக்கியத்துவம். அருள் அப்படிங்கிறது இறைவன் அருள். இறைவன் அருள்னா என்ன? அவருடைய அருள் அப்படிங்கிறது ஞானம்தான். ஏன்னா கடவுள்கிட்ட நம்ம பணம் வேணும், பொருள் வேணும் அப்படின்னு கேட்கறத விட அருள் தான் கேட்கணும் அப்படிங்கிறார் adiShankara. இங்க பொருள் ஈட்டுவதில் நாட்டம் உள்ளவனா இருக்கும் வரைதான் உன்னை அண்டியவர்கள் பற்றுடையவர்களா இருப்ப. அப்ப நம்ம இளமை இருக்கிற வரைக்கும் என்ன பண்றோம்? பணம் சம்பாதிக்கிறதுல பொருள் ஈட்டும் வரை, பொருள் ஈட்டக்கூடிய அந்த விஷயங்கள்ல தான் நம்ம கவனம் செலுத்தி ஓடிட்டே இருக்கோம். நம்மளுடைய பெரும்பாலான நேரத்தை ஆயுள அதுக்குன்னே நம்ம செலவழிச்சிருக்கோம். அப்போ நம்ம அருள் சம்பாதிக்கிறதுக்கான, ஆத்ம ஞானத்தை சம்பாதிக்கிறதுக்கான, தேடுறதுக்கான அந்த வழிகள், அதுக்கான நேரம் நம்மளுக்கு கிடைக்காமே போயிடுது. அதுக்கப்புறம் வயதும் ஆயிடுது, அப்புறம் பணமும் சம்பாதிக்க முடியாது. அதை தங்க குறிப்பிடுறாரு. அதன் பின் மூப்படைந்த உடலில் வாழ்ந்தால் வீட்டில் எவரும் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார்கள். ஏன்னா கேட்க நேரம் இருக்காது. எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பணம் சம்பாரிச்சா நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு, அந்த பணம் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த பணம் அவங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கு கொடுக்குதா அப்படின்னா இல்லை. ஏன்னா adiShankara சொல்றாரு, பணத்தால் புத்திரர்களிடமிருந்தும் கூட ஆபத்து அப்படிங்கிறாரு இன்னொரு பாடல்ல. அதை பத்தி அப்புறம் பார்ப்போம், அந்த பாடல் வரும்போது விரிவா பார்ப்போம். பணத்தால் புத்திரர்களிடமிருந்து கூட ஆபத்து. ஏன்னா இப்போ நிறைய சமூக ஊடகங்கள், பத்திரிகைகள்ல நம்ம அது அன்றாடம் பார்க்குறோம். பணம் சம்பாதிச்சா நம்மளை வந்து கடைசி காலத்துல பார்த்துக்குவாங்க, பெற்ற பிள்ளைகள் எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு, அதை நம்ம எதிர்பார்க்க கூடாது. இறுதி காலத்துல இறைவனையே நம்ம நினைச்சோம்னா, அவர் அடைஞ்சோம்னா அவர் நம்மளை பார்ப்பார். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அன்பு பாசம் இதை விட பணம் தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது adiShankara அப்போவே சொல்லியிருக்காரு. அந்த காலத்துல இது சொன்னது ஆச்சரியம்தான். ஏன்னா வயதான காலத்துல நம்மளை பணம் காப்பாற்றும், நம்ம சம்பாதிச்ச பணம் காப்பாற்றும் நம்ம நினைக்கிறோம். சொத்து சுகம் எல்லாம் சம்பாரிச்சு தன்னுடைய குழந்தைகளுக்கு வாரிசுகளுக்கு கொடுக்குறோம். அவங்க மூலமா பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்கும், அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு நம்புறோம். ஆனாலும் அவங்கவுங்க எல்லாருமே அவங்கவுங்க கர்மப்படி வேகமா காலில் சக்கரை கட்டிட்டு நம்மளை கவனிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. அப்ப தனிமையில நம்மளை கவனிக்க யாரும் இல்லையே, நம்ம இப்படி ஓடி ஓடி உழைச்சி எல்லாத்துக்கும் கொடுத்தோமே, இப்ப நம்ம இப்படி தனிமையில வாடிட்டு இருக்கிறோமே, நம்மளை கவனிக்கவோ உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கவோ யாரும் இல்லையேன்னு சொல்லி இந்த வயதானவங்களை வருத்தப்படுறது இயல்பு. ஏன்னா பணம் மட்டுமே சம்பாதிச்சா பாதுகாப்புன்னு நினைச்சது அவங்க தப்பு. பகவான் கீதையில என்ன சொல்றாரு? எவனொருவன் தன்னுடைய ஹிருதயத்தில் என்னையே நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனுடைய யோகக்ஷேமங்களை நானே தாங்குகிறேன். ஏன்னா நம்ம இறுதி காலத்துல பகவானை தான் சரணாகதி அடையணும். அதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம இளமையிலிருந்தே செய்யணும். அவர் நம்மளை பார்த்துக்குவாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா புத்தர்களை விட நம்ம பகவானை தான் நம்பணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா புத்தரர்களை தான் நம்ம நம்புறோம். அதுதான் நம்ம செய்யற தவறு. எல்லாருமே அப்படி இல்லை, ஒரு சில பேர் பார்த்துக்கிறாங்க. பெரும்பாலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வயதானவங்களை கவனிக்க வந்து யாருக்கும் நேரம் கிடைக்கிறது இல்லைங்கிறத நிதர்சனம். அதனாலதான் நிறைய முதியோர் இல்லங்கள் கூட இன்றைக்கு அதிக அளவில் இருக்கிறதுக்கு காரணம். இந்த பாடல் மூலமா ஆதிசங்கரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொருள் ஈட்டுவதில் நாட்டம் உள்ளவனாய் இருக்கும் வரைதான் உன்னை அண்டியவர்கள் பற்றுடையவர்களா இருப்பார் அப்படின்னு சொல்றது மூலமா அந்த பணத்துக்கு தான் மதிப்பு. அப்புறம் நீ பணம் சம்பாதிக்க முடியாத அந்த வயோதிகத்துல வீட்டில் எவரும் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார்கள்னு என்ன, உன்னை கவனிக்கவோ ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லவோ யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். நம்ம இறைவனை சரணாகதி அடைஞ்சு நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா வயதான காலத்துல மன சஞ்சலம், மனம் அமைதி இல்லாம அவதி விடுறது இதெல்லாம் இருக்காது. ஏன்னா சதா சர்வ காலமும் நம்ம தியானம், ஞா ஆத்ம ஞானம் அடைஞ்சாலே மனம் அமைதியாயிரும். ஏன்னா நமக்குள்ள இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நேரடியான அந்த இறைவனுடைய அவருடைய பார்வையில நம்ம வந்துருவோம். நம்மளை அவர் பார்த்துக்குவாரு. நம்ம செய்ய வேண்டியது அதுதான். அப்படி யாரும் செய்யலையே அப்படிங்கிற ஆதங்கத்துலதான் எல்லாம் பணத்தை நம்புற அளவுக்கு பகவானை நம்பலையே அப்படிங்கிறத எங்க ஆதிசங்கருடைய மனக்குறை. அதைத்தான் இங்க அவர் வந்து இந்த பாடல் மூலமா வெளிப்படுத்தியிருக்காரு. இதோட இந்த பாடல் நிறைவடையுது. இனி அடுத்த பாடல் நம்ம அடுத்த சமய வகுப்பு சத்சங்கத்துல பார்க்கலாம்.
सर्वे भवन्तु सुखिनः, सर्वे सन्तु निरामय, सर्वे भद्राणि पश्यन्तु, मा कच्चित् दुःखभाग् भवेत्। ॐ शान्ति शान्ति शान्तिः।